மீன் தோல் ஒட்டுக்கள் தீக்காயங்கள், நீரிழிவு புண்கள் மற்றும் அறுவை சிகிச்சை காயங்கள் உட்பட பல்வேறு கடுமையான மற்றும் நாள்பட்ட காயங்களின் ஆறிவரும் நேரத்தை கணிசமாக குறைக்கும் என்று மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மீன் தோலில் கொலாஜன் உள்ளது. இது திசு பழுது மற்றும் மீளுருவாக்கத்திற்கு தேவையான கட்டமைப்பு புரதமாகும். இது செல் வளர்ச்சிக்கு ஒரு சட்டகத்தை வழங்குகிறது மற்றும் காயம் மூடுவதற்கு உதவுகிறது. மீன் தோலின் அமைப்பு மனித தோலுடன் குறிப்பிடத்தக்க வகையில் ஒத்திருக்கிறது. இதில் மேல் தோல், தோல் மற்றும் பிற அடுக்குகளும் அடங்கும். ஒட்டு போடும்போது மனித தோல் செல்கள் மீன் தோல் மேட்ரிக்ஸில் வளரக்கூடும். இது திசு மீளுருவாக்கம் மற்றும் காயம் மூடுதலை ஊக்குவிக்கும். மீன் தோல் கட்டுக்களை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கப்பட்ட நோயாளிகள் வழக்கமான சிகிச்சைகளுடன் ஒப்பிடும்போது குறைவான அசௌகரியத்தை அனுபவிப்பதாகவும் குறைவான கட்டு மாற்றங்கள் தேவைப்படுவதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சில ஆய்வுகள் மீன் தோலில் நுண்ணுயிர் எதிர்ப்பி பெப்டைடுகள் இருப்பதை கண்டறிந்துள்ளன. இது அதன் இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு நடவடிக்கைக்கு பங்களிக்கிறது. இது நோய்க்கிருமிகளின் வளர்ச்சியை தடுக்கவும் காயம் தொற்று நோயை தடுக்கவும் உதவும். மீன் தோலில் இபிஏ மற்றும் டிஎஸ்ஏ போன்ற ஒமேகா மூன்று பல அசையாத கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. இந்த கொழுப்பு அமிலங்கள் அழற்சியை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சில ஆய்வுகள் காயம் பகுதியில் புதிய இரத்த நாளங்கள் உருவாகுவதை மீன் தோல் ஊக்குவிக்கக்கூடும் என்று கூறுகின்றன. இது ஆறி வருவதற்கு தேவையான ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்குவதற்கு முக்கியமானது. அட்லாண்டிக் காட் மற்றும் நைல் திலேப்பியா உள்ளிட்ட பல்வேறு மீன் இனங்களின் தோல் பயன்பாடு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது.